வினாசி விஷ்ணு ஒரு மலரன கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். தான் ஒரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவார். மானொரு விழியால் வரி துக்க நிவாரணி காமாட்சி கண்மணி நீ வருவா பண பண போட்டிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி சுபாங்கரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஓம் வள்ளிலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம்
எம்மையாய் அருளொளி ஆனாய் போற்றி.
பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்ட ரகத்தம தூமணி போற்றி.
தொண்ட ரகத்தம துமணி போற்றி.
முக்க சுடரின் முதல்வி போற்றி.
முக்க சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருளொளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருட்பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி.
அறிவினக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவினக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக இறைவி போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
போற்றி. சூண்டு சுடருடைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடருடைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
போதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
போதும் உள்ளளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே விளக்காம் ஜோதி போற்றி.
மலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
மலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளக்கே போற்றி.
புத்தூர் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணமெனும் அநேக விளக்கே போற்றி.
உணமெனும் அநேக விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே போற்றி.
மலமெனும் உணர்னை விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்வை விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநல விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஒப்புடன் அடஞ்சை விளக்கே போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
இருள் சேர் இருவினை ஜோதி போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
மதிப்பவர் போய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருவே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இருநில மக்கள்
என் தாய் போற்றி.
அஞ்சலன் அருளும் அன்பே போற்றி.
அஞ்சலன் அருளும் அன்பே போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளலி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
எல்லா வினைகள் அறுப்பாய் சிறப்பருள் போற்றி.
நலன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனும் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றியின் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே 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 போற்றி. ஜோதி நமோ நமோ தூயம்பல வீணா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூயம்பல வீணா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூயம்பல வீணா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள்
வாராய்.
ஆமாம், சீட்டை எங்கிட்ட வந்து ஒதுக்குங்க.
கொஞ்சம் அடக்கமா உட்காருங்க. நான் எந்திரிச்சே போறேன்.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதிஅம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி இன்று 7ஆம் நாள் விளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு சுப்பிரமணி ராக்கு அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அம்மன் எல்லா வல்ல செல்வங்களையும் கொடுத்து வருமாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று பாடிடுவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஓடுகளை அகல தூங்குவலை போதில் பெருவண்டு கண்படுப்ப ஏங்காத புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடை நடக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரும் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரும் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்து. பூஜைக்கு இனியன் தர்சன் அவர்கள் எண்ணெய் தானமாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சிவகுமார் வைஷ்ணவி, திருப்பூரை சேர்ந்த திரு சிவகுமார் வைஷ்ணவி அவர்கள் எண்ணெய் திரி உபயோகமாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.